நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
போற்றியருளுகனி ஆதியம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்த செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமா பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினையடிகள் போற்றி நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றிய உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றிய மார்கழி நீராடலோரெம்பாவாய்.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. மாணிக்கவாசக பெருமான் மணிவாய் மலர்ந்தருடைய திருவெம்பாவையினுடைய நிறைவு பாடல் இன்றைய நாள் 20வது நாள் 20வது பாடல். அந்த 20வது பாடல் திருவெம்பாவையினுடைய சிறப்புகள் எல்லாம் சொல்லியிருக்கின்றார். பெருமானுடைய திருவடிகளில் இங்கே நமக்கு அருள் செய்திருக்கிறார் மாணிக்கவாசகர். அந்த பாடலை சிந்திப்போம் பெரியோர்களே. போற்றியருளுக நின் ஆதியாம்பாதமலரே, போற்றியருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினை அடிகள், போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்யாட் கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடலோரெம்பாவாய், போற்றியாம் மார்கழி நீர் ஆடலோ ரெம்பாவாய்.
போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர். முதல் பாடலிலே தொடங்கும் பொழுது ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியை, தொடக்கமும் முடிவும் இல்லாதவன் என்று பாடினார் அல்லவா? இங்கே தொடக்கத்தையும் முடிவும் பேசுகிறார் மாணிக்கவாசகர். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர். பெருமானுடைய பாதம்தான் எல்லாவற்றுக்கும் காரணம், தொடக்கம். கடற்சேவடி என்னும் பொருளை தந்து இங்கு எனையாண்டாய் என்பது திருவாசகத்தினுடைய வாக்கு. இன்னும் ஒரு படி மேலே போனால், தோற்றியே திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். அவரே அந்தமாக இருக்கின்றார், அவரே ஆதியாக இருக்கின்றார். ஆக தொடக்கமும் அவரே, அவரே முடிவர். சிவஞான போதம் சொல்கிறது, அந்தம் ஆதி என்மனார் புலவர். தோற்றியே திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர் என்பது மெய்ஞான சிவஞான போதம் மெய்கண்டார் அருளியது. இங்கே பெருமானுடைய திருவடிதான் எல்லாவற்றுக்கும் தோற்றமாக திகழ்கிறது. ஆதியாம் பாதமலர், அவரே ஆதியாக நிற்கிறார், அவருடைய பாதமலர். பன்னேறு மொழியடியர் பரவி வாழ்த்தும் பாதமலர் அழகினை பாவி பார்க்கில் கண்ணேறு படுமன்றோ கனவிலேனும் காட்டென்றால் காட்டுகிலாய் கருணையீதோ விண்ணேறும் அறிமுதலானோர்க்கு அரிய ஞான விளக்கே என் கண்ணே மெய் வீட்டின் வித்தே தன்னேறு புழு தணிகை மணியே சிவசாட்சியா விளங்கும் சகச வாழ்வே. ராமலிங்க அடிகளார் முருகப்பெருமானுடைய திருவடியை பேசுகிறார். பெருமானே, என்னுடைய கண் திருஷ்டி பட்டுவிடும் என்று சொன்னால் உன்னுடைய திருவடியை எனக்கு கனவுல கூட காட்ட மாட்டேன்றியே. பன்னேறு மொழியடியர் பரவி வாழ்த்தும், அடியார்களெல்லாம் பண்களினாலே பெருமானுடைய திருவடியை வாழ்த்துகிறார்கள். பாதமலர் அழகின இப்பாவி பார்க்கில், அவர் பாவின்னு சொல்கிறார், இப்பாவி பார்க்கில் கண்ணேறு படுமன்றோ, என்னுடைய கண் பட்டு விட்டால் உனக்கு கண் திருஷ்டி வந்து விடுமா சாமி, அதனால நீ கனவுல கூட காட்ட மாட்டேன்றியா. கனவிலும் தேவர்க்கு அரியவன் நனவிலும் நாயர்க்கு அருளினை என்பது திருவாசகம். நனவிலே வந்து மாணிக்கவாசகர் ஆட்கொண்டவர். கனவுல போய் ஜெயந்தனுக்கு காட்சி கொடுத்தார் முருகப்பெருமான். கனவுல தான் காட்சி கொடுத்தார், நனவுல கொடுக்கல. கனவிலும் தேவர்க்கு அரியவனாக திகழ்பவர் நம் பெருமான். இங்கே போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர்.
நின்னுடைய பாதம்தான் எல்லாவற்றுக்கும் ஆதியாக திகழ்கிறது. போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். எல்லாவற்றுக்கும் முடிவாக திகழ்வது உன்னுடைய திருவடியே. பாத மலர் செந்தளிர் என்று அடுத்த வார்த்தை சொல்கிறார். எல்லாமே பாதத்தை குறிப்பது. மலர் செந்தளிர்கள், அந்த திருவடி செந்தளிர்கள் போல இருக்கிறதாம். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம். எல்லா உயிர்களும் தோன்றுவதற்கு காரணமாக திகழ்வது பெருமானுடைய பாதம்தான். ஒன்றே சிவனென உணர்ந்தேன். இது ராமலிங்க அடிகளாருடைய வாக்கு. நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன், நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றேன், திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன். அம்பலத்தில் ஆடுகின்ற பெருமானுடைய பத்தியாலே நான் பெற்ற பலன் ஒன்றே சிவன் என்று உணர்ந்தேன், ஒருவனே சிவனாக நான் உணர்ந்தேன் என்று பேசுகிறார் ராமலிங்க அடிகளார். இங்கே போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், எல்லா உயிர்களுக்கும் இன்பமாக திகழ்பவர் பெருமானுடைய பூங்கழல்கள். பாதமலர், செந்தளிர், பொற்பாதம், இங்கே பூங்கழல். திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்விக்கும், திருவடி ஞானம் சிறை மலம் மீட்கும், திருவடி ஞானம் தின் சித்தி முத்தியே என்பது திருமந்திரம். திருமூலர் பெருமான் திருவடியினுடைய சிறப்புகளை பேசுகிறார். மந்திரமாவதும் மா மருந்து ஆவதும் தந்திரம் ஆவதும் தானங்கள் ஆவதும் சுந்தரம் ஆவதும் தூநெறி ஆவதும் எந்தைபிரான் தன் இணையடிதானே. பெருமானுடைய இணையடிதான் மந்திரமாக திகழ்வது. மந்திரமும் தந்திரமும் ஆனான் கண்டாய். பெருமான் அவரே மந்திரமாக இருக்கிறார், அவரே மருந்தாக இருக்கிறார். மணி மந்திர ஔஷதம் என்பது சான்றோர்களுடைய வாக்கு. சுவாமியே மந்திரமாக இருக்கிறார். மந்திரமும் தந்திரமும் ஆனான், இதே அவரே தான் மந்திரமாக இருக்கிறார், அவரே தந்திரமாக இருக்கிறார். மந்திரம் ஆவதும் மாமருந்தாவதும் தந்திரம் ஆவதும் தானங்கள் ஆவதும் சுந்தரம் ஆவதும் தூய்நெறி ஆவதும் எந்த பிரான் தன் இணையடிதானே. பெருமானுடைய இணையடிதான். எந்த யார் இணையடி என் மனத்து உள்ளவே சந்தமாரகிலோடு சாதித்தே கம்மனோ உந்து மாமுகலியில் கரையினில் உமையொடும் மந்தமார் பொழில் வளர் மல்குவன் காலத்தீ எந்த யார் திருவடி என் மனத்தே உள்ளவே, எந்த யார் திருவடி என் மனத்து உள்ளவே.
எந்தையார் திருவடியாக பெருமானுடைய திருவடி என் உள்ளத்திலே இருக்கிறது என்று சொல்லுகிறார் ஞான சம்பந்த சுவாமி. இங்கே எந்தை பிரான் தன் இணையடிதானே மந்திரமாக திகழ்வது. எல்லா மந்திரங்களாக சுவாமியுடைய திருவடிதான் இருக்கிறது. அதுக்கு ஆதாரம் இங்கே போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். ஈரில்லாதவன் சிவபெருமான் ஒருத்தன் தான், அவருக்கு சமானமாக ஒருத்தர் கிடையாது. 100 கோடி பிரம்மர்கள் நொந்தினர், 6 கோடி நாராயணரங்கனே ஏறு கங்கை மணலினில் இந்திரர் ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே, ஈசன் ஒருவனே. ஈரில்லாதவன் சிவபெருமான் ஒருத்தனே. 100 கோடி பிரம்மாக்கள் தோன்றிருக்கிறார்களாம், 6 கோடி மகாவிஷ்ணு தோன்றிருக்கிறார்கள். இந்த கடல் மணலை என்னாலும் என்னெல்லாம் இந்திரனுடைய பிறப்பை எண்ண முடியாது, அவ்வளவு இந்திரர்கள் வந்திருக்கிறார்களாம். ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே என்பது அப்பர் பெருமானுடைய வாக்கு. இங்கே எல்லா உயிர்க்கும் ஈராக இருப்பது பெருமானுடைய திருவடியே. போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம். மகாவிஷ்ணுவும் திருமாலாகிய மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவன் நான்முகனாக விளங்கக்கூடிய அந்த பிரம்மதேவனும் காணாத திருவடி அது புண்டரீகம் என்று சொல்லுகிறார். புண்டரீகம் என்றால் செந்தாமரை மலர். குலசேகர ஆழ்வார் திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே பேசுகிறார். புண்டரீக மலரதன் மேல் புவனமெல்லாம் படைத்தவனே, திந்திரலால் தாடகை தன் திறமுருவ சிலை வளைத்தவனே. புண்டரீக மலரதன் மேல் புவனியெல்லாம் படைத்தவனே என்று அந்த கண்ணபுரத்தின் கருமணியை பேசுகிறார் குலசேகர ஆழ்வார். இங்கே மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், பெருமானுடைய திருவடி பிரம்மதேவனாலும் காண முடியாத திருவடி அது. அப்பேற்பட்ட திருவடியை தான் நாமெல்லாம் காணுகின்றோம். கண்ணாலையான கண்டேன் காண்க. இங்கே போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். நாம் உய்யும் பொருட்டாக நாம் பிழைக்க வேண்டி பெருமான் நம்மை வந்து ஆட்கொள்கிறார். அரவணையான் சிந்தித்து அரற்றும் அடி, அருமறையான் சென்னிக்கு அணியாமடி, சரவணத்தான் கை தொழுது சாரும் அடி, சார்ந்தார்க்கெல்லாம் சரணாம் அடி, பரவுவார் பாவம் பறிக்கும் அடி, 18 கணங்களும் பரவும் அடி, திரை விரவு தென்கடில நாடன் அடி, திருவிரட்டானத்தம் செல்வன் அடி என்று திருவதிகை வீரட்டான தலத்திலே திருவடி தாண்டகம் என்றே அப்பர் பெருமான் அந்த திருவடியினுடைய சிறப்புகள் எல்லாம் பேசுகிறார். அவர் தான் பேசுறாரா?
மால் முடிபதம் நெடிய மால் உளப்பதம் அந்த மாலும் அரிப்பரிதாம் பதம் மால்கொள் அவதாரங்கள் பத்திலும் வழிபட்டு வாய்மை பெற நிற்கும் பதம். இங்க சொல்றார், மால் பெரும் அவதாரங்கள் பத்தும் வழிபாடு செய்த பதம் சிவபெருமானுடைய திருவடி. வள்ளல் பெருமான் சொல்றார், வாய்மை பெற நிற்கும் பதம் மால் உலகு காக்கின்ற வன்மை பெற்று அடிமையின் வந்திட்டு அளிக்கும் பதம் வரை உலகும் உத்திரர்கள் புகழ் பதபலங்கோடி வய உத்திரர் சூழும் பதம் வாய்ந்திடும் உத்திரர்க்கு இயல்கொள் முத்தொழில் செய்யும் வன்மை தந்து அருளும் பதம் வான இந்திராதி எந்திசை காவலர்கள் மாதவத்திரர் நாம் நிற்கும் பதம் மதி இரவி ஆதிசுரர் அசுரர் அந்தரர் வானவர் வாசிகள் வழுத்தும் பதம் மணி அரகர் கருடர் கந்தர்வர் விஞ்சை சித்தரர் மாமுனிவர் ஏத்தும் பதம் மாநிருதர் பைசாசர் கிம்புருடர் யட்சர்கள் மதித்து வரமேற்கும் பதம் மண்ணு கிண்ணர்கள் பூதர் வித்யாதர்கள் போகர் மற்றையர் பதத்தும் பதம் வன்மை பெறும் நந்தி முதல் சிவகணத் தலைவர்கள் மணக்கோயில் வாழும் பதம் மாதேவி எங்கள் மலைமகள் என் அம்மை மென் கையால் மலர் கையால் வருடும் பதம் மரளியை உதைத்தருளும் கடற்பதம் அரக்கனை மலை கீழ் அடர்க்கும் பதம். அம்பிகையை பதம், அந்த பெருமானுடைய பதத்தை வருடுகிறார், மலர் கையாலே வருடுகிறார். அப்பேற்பட்ட சிறப்புகள் எல்லாம் பேசுகிறார். மரளியை காலால் உதைக்கும் பதம், அந்த காலால தான் காலனை காலால் உதைத்தார். அந்த காலால் தான் அந்த ராவணனை மலையில் அடர்த்தார். மலை கீழ் அடர்க்கும் பதம் அரக்கனை வந்தனை செய் புந்தியவர் தந்து உயர் தவிர்ந்திட உன் மண் உன் பந்தனம் நலிற்றும் பதம் மாறு ஒருவர் மாறிலாம் மீறின் மிகழ் வீறிட மாறி நடமாடும் பதம். இப்படி பதம் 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 என்று பெருமானுடைய பதத்தங்களை எல்லாம் பேசிக்கொண்டே வருகிறார் ராமலிங்கடிகளார். திருவடி புகழ்ச்சி என்று அந்த பாடலுக்கு பெயர். அந்த பெருமானுடைய பதத்தினுடைய சிறப்புகள் எல்லாம் பேசுகிறார்கள். இங்கே போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர், யாம் பிழைப்பதற்காக ஆட்கொண்டு அருளுகின்றார் அந்த பொன்மலர்களுடைய பெருமான். போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். அப்பேற்பட்ட பொன்மலர்களை எல்லாம் நாம் போற்றி அந்த பெருமானுடைய பாத திறங்களை எல்லாம் பாடி மார்கழி நீர் ஆடுவோம். இந்த பாடலில்தான் மாணிக்க வாசகர் மார்கழி நீர் என்று சொல்லுகிறார். 20 பாடல்கள் எல்லாம் நீராடுகின்ற தன்மையெல்லாம் பேசிக்கொண்டு வந்தவர் மார்கழி என்ற சொல்லை இந்த இடத்திலே தான் கையாளுகிறார் மாணிக்க வாசக பெருந்தகையார். ஆகவே இது திருவண்ணாமலை தலத்திலே மார்கழி மாதத்திலே அருளி செய்ததற்கு இது ஒரு சான்று. ஆகவே போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய் என்று மாணிக்க வாசகர் பாவை நோன்பு நோற்பதாக அமைந்துள்ளார். நாமும் மார்கழி மாதமாகிய இந்த மங்கள மார்கழி மாதத்திலே அதிகாலையிலே எழுந்து குளிர்ந்த நீரிலே நீராடி பெருமானுடைய பெரும்புகழெல்லாம் பேசி பாடி பெருமானை வழுத்தி அவருடைய அருளாலே சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த இந்த Dharsan TV நிறுவனத்தார் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, வான்முகில் வழாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.